தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி அரசு பள்ளி ஆசிரியர்கள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் அண்ணா சாலை அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு டிட்டோஜாக் சார்பாக முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர். இதேபோல தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலும் ஆசிரியர்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பல அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் அமர்ந்திருந்தனர். இந்நிலையில் புது புதுரோட்டில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் வராததால் மாணவி ஒருவர் சக மாணவர்களுக்கு பாடம் நடத்தினார்.
ஒழுகி உலகத்தார் உள்ளத்துள் A B C D. ஒன்னு த்ரீ டைம்ஸ் எத்தனை தடவை ஒன்று மல்டிப்ளை பண்ணாலும் அதே ஒன்று தான் வரும். இதே டூவை மல்டிப்ளை பண்ணால் two two are four, four two are eight. அந்த எயிட் அப்படியே இங்கே போட்டாச்சு. அவ்வளோதான் இந்த சம். உள்ளத்தால் பொய்யாது.
மதுரை மாவட்டம் டிட்டோஜாக் அமைப்பின் சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு ஆசிரியர்கள் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என முழக்கம் எழுப்பினர்.
வழங்கிய ஊக்க ஊதியத்தினை.